பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்னும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம்.
அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம இப்போ பார்க்க போகிற ஜாதகத்துக்கு வேலை வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது நார்மலான வேலைக்கு போகலாமா, கவர்மெண்ட் ரிலேட்டடான வேலைக்கு போகலாமா, எப்படிப்பட்ட வேலைக்கு போகலாம் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். ஸோ கவர்மெண்ட் வேலைக்கு போகிறதுனா நம்ம பொதுவாக நம்ம படிக்கணும், ப்ரிப்பேர் பண்ணணும், எக்ஸாம் எழுதணும். ஸோ எக்ஸாம் எழுதி போகணும். ஆனால் அதுக்கு அதுக்கான பிளானட் நல்லா இருக்குது, ஒரு கொடுப்பினை பார்த்திங்கன்னா ஒரு கெரியருக்கு நல்லா இருக்குது, ப்ரொஃபஷனல் லைஃப்க்கு கெரியர் நல்லா இருக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஏஜில் நம்ம வந்து படிக்கணும். சின்ன வயசில் ஏதோ ஒன்று படித்து நம்ம வந்துடுறோம். பட் கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கும்போது நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கெலாம் நம்ம எக்ஸாம் எழுதும்போது நிறைய கோச்சிங் சென்டர்ஸ்க்கு போகணும், படிக்கணும், நிறைய விஷயங்களை மனசில் பதிய வச்சு ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இவர் அந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்தார். நான் அப்போ கேட்ட கேள்வி, நீங்கள் படிக்க முடியாமல் உங்கள் மைண்ட் வந்து ஓடிக்கிட்டே இருக்குதா, நிற்காமல் ஓடிக்கிட்டே இருக்குதா? இப்போ ஒரு புக்கை எடுத்து வச்சோன்னா அதில் வந்து படிக்கணும்னு ஒரு நாலு லைன் படிப்பீங்க. நாலு லைன் படிச்சதுக்கப்புறம் அது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும் வேறு எங்கேயாவது. ஸோ அவங்களால கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. நம்ம பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், பிள்ளைங்க படிக்க முடியல, படிக்க மாட்டேங்கிறாங்க, ஏன்னா வேறு ஏதாவது விளையாடிட்டு இருக்கிற, வேறு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திட்டுவோம். பட் அவங்களுடைய சூழல் எப்படி இருக்குது, அவங்களுடைய நினைவுகள் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குதாங்கிறத நம்ம யோசிக்க மாட்டோம், திட்டுவோம். நிறைய பேர் ரொம்ப ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ஜாதகருக்கு படிக்கணுங்கிற ஆசை இருக்குது, ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகணுங்கிற எண்ணம் இருக்குது. ஆனால் புக்கை எடுத்து வச்சு படிக்கும்போது அவங்களோட வேகமாக ஓடிக்கிட்டே இருக்குமா. ஸோ அதை என்ன தான் திருப்பி கூட்டிகிட்டு வந்து அந்த மூளையை நம்ம எண்ணங்களை திருப்பியும் நம்ம நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் அந்த நம்மளுடைய எண்ணங்களை திருப்பி கூட்டிகிட்டு வந்து ஓ இல்லை நம்ம படிக்கணும் அப்படின்னு நம்ம நாலு லைன் படித்தாலும் திருப்பி கொஞ்ச நேரம் அவரையும் அறியாமல் திருப்பி ஓடி போயிடுது வேறு எங்கேயாவது. இந்த மாதிரி ரொம்ப வந்து ஓடிக்கிட்டே இருக்கிறது, ஒரு இடத்துல நிற்காமல் செயல்படுற அந்த எண்ணங்கள் எதனால் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம எந்த ஒரு பிளானட்டாக இருக்கட்டும், எந்த ஒரு பாவமாக இருக்கட்டும், அது நல்லா செயல்படுது அப்படின்னா அந்த பாவகாரக ரீதியான நல்ல ஒரு விஷயங்களை நம்மளால் செய்ய முடியும், ஒரு பொருளாதாரம் கிடைக்கும், அல்லது வந்து ஹெல்த்தியாக இருப்போம், அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். ஆனால் மு முக்கியமான விஷயம் நம்மளுடைய மூளை. அதுக்கு லக்னம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த லக்னம் அப்படிங்கிற மூளை சரியாக இருந்தால் தான், கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறது நமக்கு இருந்தால் தான் ரெண்டு விஷயங்களை ரொம்ப சரியாக பண்ண முடியும். ஒன்று, புக்கை வச்சு எடுத்து படிக்கிறது, கான்சன்ட்ரேட் பண்ணாதான் முடியும். இன்னொன்று விளையாடுறது, ஸ்போர்ட்ஸு. இந்த ரெண்டு விஷயமுமே க கவனம் இல்லைன்னா நம்மளால் அதில் அது அது வந்து சரியாக பண்ண முடியாது. இது ரெண்டு விஷயத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த மூளையினுடைய செயல்திறனும் கான்சன்ட்ரேஷனும். ஸோ இந்த விஷயம் இவருக்கு வந்து ரொம்ப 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 ப்ராப்ளமேட்டிக். ஓடிக்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன காரணம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாதகரை பார்த்தீங்கன்னா பிறந்த தேதி sixteen January two thousand one, கொடுத்த டைம் வந்து ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் பிஎம், நாக்பூரில் பிறந்திருக்காரு. இவரோட ஜாதகத்தில் நமக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி லக்னம் இவருக்கு நம்ம என்னன்னு பார்த்துடலாம். ஸோ இவரோட ஜாதகத்தில் லக்னம் பார்த்திங்கன்னா மேஷ லக்னம். ஸோ மேஷ லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய். அது பார்த்திங்கன்னா இங்கே துலா ராசியில் இருக்குது. ஸோ இங்கே ஏழாவது இடத்துல இருக்குது, அது பத்தொம்போது டிகிரியில் இருக்குது. சந்திரன் வந்து ஜீரோ டிகிரியில் தான் இருக்கிறாரு. ஸோ ரெண்டுத்துக்கும் டிகிரி வித்தியாசமே பத்தொம்போது டிகிரி. ஸோ இங்கே ராசி, அதாவது லக்னாதிபதி பத்தொம்போது டிகிரியில் இருக்கிறதுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வேறு லக்னத்துலேயும் வேறு எந்த பிளானட்ஸும் நமக்கு வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடிய பிளானட்ஸ் எதுவும் இல்லை. இதை வச்சு நமக்கு வந்து இவருடைய மூளை செயல்திறன்கள் எப்படி இருக்குதுன்னு நம்மளால் சொல்ல முடியாது. அதே மாதிரி சூரியன் பார்த்திங்கன்னா இவருக்கு பத்தாவது இடத்துல இருக்குது. அது புதனும் சூரியனும் ஒரே இடத்துல இருக்குது நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பத் பதினைந்து டிகிரியில் புதனும் ரெண்டு டிகிரியில் சூரியனும் இருக்குது. ஸோ இந்த பத்தாவது இடம் பொதுவாக கர்ம கர்ம ராசியில் சூரியன் இருந்தால் பொதுவாக நமக்கு வந்து வேலையை கொடுப்பாரு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். பட் ஆனால் இந்த ஒரு விஷயத்தை பண்ண முடியாமல் அவருக்கு தடுக்கிறது வந்து இங்கே லக்னம் தான். இங்கே வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. அது வந்து இதில் பார்த்தோன்னு நம்மளால் சொல்ல முடியல. நீங்கள் அப்படியே வந்து இங்கே பாவ தொடர்புகள், அதாவது என்ன சொல்லுவோன்னா, ஒரு பிளானட் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அதுவும் கரெக்டாக ஒம்பது பிரிவுகளாக பகுத்து எந்த உப பிரிவில் நிக் நின்றுட்டு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அந்த பா அந்த அந்த பிளானட் என்ன வேலை செய்யுதுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி பாவம், அந்த பாவத்துக்கு வந்த பர்டிகுலரான சப்லாட் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிது, பர்டிகுலராக எந்த உப நட்சத்திரத்தில் நிற்கிதுன்னு பொறுத்து அந்த பாவத்தினுடைய செயல்திறன்கள் எப்படி இருக்கும், அகமா புறமா பிரச்சனையா அப்படின்னு சொல்லுவோம். அப்படி அந்த வகையில் இங்கே ஜாதகத்தில் பாருங்கள், லக்ன சப்லாடை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே லக்ன சப்லாட் ராகு. பொதுவாக ராகு அப்படிங்கிற பிளானட்டுக்கான காரகம் வந்து பிரம்மாண்டம்னு அர்த்தம். அது தான் நின்ற நட்சத்திரம் உப நட்சத்திரம் வாயிலாக ஒரு பாவங்களை என்ன பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தாலும் அந்த பாவ காரகத்தை ரொம்ப பிரம்மாண்டமாக இயக்கும். அப்போ இந்த ராகு அப்படின்னாலே பெரிதுபடுத்துதல். அப்போ பெரிதுபடுத்துதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதை பெரிதுபடுத்துகிறது? லக்னத்தினுடைய எண்ணங்களை பெரிதுபடுத்துகிறது. நல்ல விஷயங்களை பெரிதுபடுத்தணும் அப்படின்னா அது நல்ல பாவங்களை, இப்போ பொருளாதார அடிப்படையில் அல்லது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேர்மாக இருக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ரெண்டு நாலு ஆறு பத்துங்கிற பாவங்களை தொடர்பு கொண்டால் அவங்க வந்து ஒரு வெறித்தனமாக போராடக்கூடிய சக்தி, நிலையான ஒரு கொள்கை, ஒரு ஒரு அந்தஸ்து, இதிலெல்லாம் வந்து எப்படியுமே அந்த ஒரு செயல்பாடே அதுக்கு அதை தீவிரமாக ரொம்ப அளவுக்கு அதிகமாக அது அதை வந்து சொல்கிறது ஒரு அந்த ராகுவினுடைய காரகத்தை எப்படி சொல்லுவோம்னா, ஒரு வெறித்தனமாக பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்லுவோம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு அதை பண்ணியே ஆகணும், அது அப்படி ஒரு வைராகியம், அந்த அந்த ஒரு வைராகியம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அது ஒரு பெரிய யூனிவர்ஸ், அது பிரபஞ்சம் அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த பிரம்மம், அந்த இந்த பிரம்மாண்டம்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பிரம்மம் பிரம்மம் இந்த பிரம்மன் படைத்த இந்த அண்டத்தில் இந்த அண்ட சராசரம் முழுசும் இருக்கிறது தான் இந்த ராகுவினுடைய காரகம். அதனால் பிரம்மாண்டம்னு சொல்கிறோம் நம்ம. இந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நம்மளால் கணக்கிலே இவ்வளோதான் அப்படின்னு சுருக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி பெருசு, ரொம்ப ரொம்ப பெருசு ராகு. அப்போது இந்த ராகு நின்ற நட்சத்திரம் குரு, நின்ற உபநட்சத்திரமும் குருவாக இருந்து ரெண்டு எட்டு ஒம்போதுன்னு தொடர்பு கொண்டு இறுதி தொடர்புகள் வந்து, அதாவது ரெண்டாம் பாவத்தையும் எட்டாம் பாவத்தையும் பன்னிரெண்டாம் பாவத்தையும் தொடர்பு கொள்ளும்போது அது வந்து ஒரு லக்னத்தினுடைய எண்ணங்களை சரியாக நிலைநிறுத்தக்கூடிய அளவில் இல்லை. அப்போது தவறான லக்னத்திற்கு சாதகம் இல்லாமல் ஒரு மறக்கக்கூடியது, எதிர்மறையாக திங்க் பண்ணக்கூடியது, லக்னத்துக்கு சாதகமான விஷயங்களை நினைவில் வைத்து கொள்ளக்கூடியது, மூளையை வந்து சரியாக இயக்கக்கூடியது எல்லாமே பண்ணாது ராகு. அதனால தான் அது என்ன ஆகுதுன்னா, ஆக்சுவலாக மூணாம் பாவம் இந்த ஜாதகத்தில் பாருங்கள், மூணுக்கும் பத்துக்கும் சனி வந்து நின்ற நட்சத்திரம் சூரியன், நின்ற உபநட்சத்திரம் ராகு, ஒன்று மூணு பதினொன்று நல்லா இருக்கும், மனசு நல்லா இருக்குது, மனசினுடைய எண்ணங்கள் ஒரு ஒரு ஃபேர்ம் டெசிஷன் எடுக்க முடியும் அவரால். ஆனால் மூளை வந்து இப்போ நம்ம நான் வந்து நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், நான் திங்க் நம்ம உள்ளுக்குள்ளே யோசிச்சிடுறோம், ஒரு புக் எடுத்து வைக்கிறோம். ஆனால் அது வந்து இந்த மூளை வந்து நம்ம ஹெல்ப் பண்ணணும் படிக்கிறதுக்கு. எல்லாமே நல்லபடியாக நம்ம வேலைக்கு போகணுங்கிற இதை வந்து சூரியனே கொடுக்குறாரு. ஆறாம் பாவத்துக்கும் பதினொன்றாம் பாவத்துக்கும் சூரியன் சப்லாட், நின்ற நட்சத்திரம் சூரியன் ஆறு பதினொன்று, நின்ற உபநட்சத்திரம் குரு ரெண்டு எட்டு பதினொன்று, ரெண்டு ஆறு எட்டு. இருந்தாலும் சூரியன் தான் சொந்த ஸ்டாரில் நின்று வலிமையாக இந்த ஆறு பதினொன்று ஆறு பதினொன்று தொடர்பு கொள்றதுனால எப்படியாவது முட்டி மோதி கொஞ்சம் லேட்டாவது ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போயிட முடியும். ரொம்ப போராடணும். இந்த போராட்டம் எந்த வழியில் இவருக்கு இருக்குதுன்னா, படிக்க முடியாமல், அந்த கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாமல், அதாவது அவர் சொல்கிறாரு இப்படி தான் அது வந்து ஓடுதுன்னே இல்லையா, அப்படி தூக்கிட்டு வந்து அந்த மூளையை பிடிச்சி இறுக்கி நிறுத்தி அந்த இடத்துல நின்னாலும் திருப்பியும் ஒரு ரெண்டு கொஞ்ச நேரம் ஒரு பக்கம் அவர் நான் நான் சொன்னேன், ஒரு இதெல்லாம் நானே அவர்கிட்ட சொன்னேன், ஒரு புக்கில் வந்து நீங்கள் படிக்கிறீங்க, ஒரு பேஜ் படிக்கிறதுக்குள்ளேயே உங்கள் மூளை வேறு எங்கேயாவது போயிடும். என்ன தான் நீங்கள் கவனத்தை வந்து நீங்கள் வந்து சிதற விடக்கூடாது, நம்ம எப்படியாவது படிக்கணும்னு ரொம்ப ட்ரை பண்ணால் கூட முடியல, நான் இதுக்கு என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல அப்படின்ற அளவுக்கு அவருடைய ஒரு அந்த ஒரு கவலை இருக்குது. ரொம்ப போராடி தான் இவர் படிக்கணும். ஏதாவது நல்ல ஒரு டைம் வரும்போது, இன்னும் சொல்லப்போனால் அந்த அவருக்கு அந்த என்ன சொல்கிறது, ஒன்று ஏழு பதினொன்று அந்த மாதிரி ஏதாவது இந்த ஒன்று மூணு பதினொன்றுலாம் வருது இல்லையா, அந்த டைமில் இப்போ இப்போ நான் சனி புத்தி நடக்குது, ஏதோ ஒன்று கஷ்டப்பட்டு அந்த சனி புத்தியில் அவர் போராடி அவர் படிக்க முடியும். ஏன்னா சனி வந்து மூணு பதினொன்று இந்த மாதிரிலாம் வருது. ஸோ இந்த ஏழாம் பாவம் பதினொன்றாம் பாவம் இதெல்லாம் எப்போல்லாம் வருதோ அந்த டைமில் அவர் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு எப்படியோ ஒன்று படித்து அவர் பார்டர்லையாவது பாஸ் பண்ணி அவர் அந்த வேலைக்கு போனால் தான் உண்டு. அந்த அளவுக்கு மூளை வந்து அவருக்கு வந்து ஒத்துழைக்காது, அந்த அளவுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு பிளானட் வந்து அந்த பாவத்தை எப்படி இயக்குதுங்கிறத இந்த மாதிரி ஜாதகங்களை பார்க்கும்போது நம்ம ரொம்ப எளிமையாக தெரிஞ்சுக்க முடியும். நான் இதை இதுக்கு வந்து இப்படி ஆகும் அப்படின்ற அவருக்கு அப்படியே சொல்லும்போது அவர் ரொம்ப அப்படியே ஆமாம் ஆமாம் ஆமான்னு அவ்வளோ ஆச்சரியமாக, என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, மூளை அப்படி ஓடிக்கிட்டே இருக்குது. அது வந்து உணர்றவங்களுக்கு அந்த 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 ஒருத்தவங்க அப்படி கண்டுபிடிச்சி சொல்லும்போது அவங்களுக்கு அப்படியே ஒரு ஒரு அலாதியான ஒரு இது இருக்கும் இல்லையா? நமக்கு என்ன பிரச்சனை இருக்குதுன்னு மற்றவங்களால புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு நினைக்கும் போது அது உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் இல்லையா? ஏதாவது சொல்யூஷன் கிடச்சிடாதானே அந்த மாதிரி அவர் வந்து ஒரு எக்ஸைட் ஆனார். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி டைமுங்களை இப்போ சனி இருக்குது, எப்படியா கொஞ்சம் போராடி அட்லீஸ்ட் நீங்கள் வந்து ஒரு கோச்சிங் கிளாஸ்க்கு போயிட்டு திரும்ப திரும்ப எழுதி பார்த்து, ஏன்னா மூளையில் வந்து அது ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ திரும்ப திரும்ப எழுதி பாருங்கள், எழுதி பார்த்தீங்கன்னா உங்களால் பண்ண முடியும் அப்படின்னு நான் சொல்லி அனுப்பியிருக்கேன். ஸோ அவங்க திருப்பி பரிகாரம் அதுன்னு கேட்டாங்க. ஸோ நான் அவங்களுடைய திருப்திக்காக இந்த மாதிரி சனி கோயிலுக்கு போங்க, புதன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, நாலாம் பாவம் வந்து வந்து ஒரு என்ன சொல்கிறது தி திட்டமிடுதல்ங்கிற ஒரு விஷயம் இருக்கும், எழுதி பார்க்க முடியும். ஏன்னா திரும்ப திரும்ப எழுதி பார்க்குறது மனப்பாடம் பண்ணுறது நாலாம் பாவம்னால கிருஷ்ணர் டெம்பிளுக்கு போங்க. ஸோ இந்த பிளானட்ஸ் அவங்களோட மனசு திருப்திக்கு இதெல்லாம் போயிட்டு கொஞ்சம் அப்படியே அமைதியாக உட்காருங்க, இதெல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு நான் சொல்லி அனுப்பியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை ரொம்ப எளிமையாக நம்மளுடைய சிஸ்டத்தில் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் ஜாதகம் படிக்கணுன்னாலும் பார்க்கணுன்னாலும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை வ எழுதுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை பகிர்ந்தளியுங்கள். நன்றி, வணக்கம்.